அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருக்கோவிலூரினுடைய தென்பெண்ணை ஆற்றில் இருக்கக்கூடிய கபிலர் குன்று. கபிலர் இங்கிருந்து தான் வடக்கே இருந்து இறந்தார் என்பதை சொல்கிறார்கள். அந்த வகையிலே இன்று திருக்கோவிலில் நடைபெற்ற கபிலர் விழாவை பார்த்துவிட்டு அந்த குன்றினுடைய சிறப்பையும் பார்க்க வேண்டும் என்று எண்ணிதான் வந்தேன். இப்போது உங்களுக்காக நூற்றி பதிமூணாவது அதிகாரம் காதற் சிறப்புரைத்தல். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர். பாலோடு பாலுடன் தேன் தேன் கலந்தார் கலக்கப்பட்டது போன்றது. பனிமொழி பணிவான கொஞ்சி மொழி, வால் தூய்மையான, எயிறு ஈறு, ஊறிய நீர் சுரந்த நீர். பணிவான கொஞ்சி மொழி பேசும் இவளது தூய்மையான வாயிலிருந்து ஊறிய நீர் நீர் பாலோடு தேன் கலந்தது போன்ற சுவை உள்ளது. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடம்போடு உடம்புடன் உயிரிடை உயிரிடனத்தில் என்ன எத்தன்மைத்து மற்று அன்ன அத்தன்மைத்து மடந்தையோடு மங்கையோடு எம்மிடை எம்மிடத்தில் நட்பு தோழமை. எனக்கும் என் காதலிக்கும் உள்ள நட்பு உயிருக்கும் உடலுக்கும் உள்ள நட்பு போன்றதாகும். கருமணியின் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநதற்கு இல்லை இடம். கருமணியின் கருப்பு விழியின் இடத்து பாவாய் பாவையே நீ நீ போதாயாம் போய்விடுவாயாக. வீழும் விரும்பப்பட்ட திருநுதற்கு அழகிய நெற்றி கொண்டவர்களுக்கு இல்லை இடம், வாழ இல்லை இடம். என் கண்ணின் தங்கியிருக்கும் பாவையே, அழகிய நெற்றியை கொண்ட என் தலைவன் என் கண்ணிலேயே தங்குவதற்கு இடம் வேண்டும். வாழ்தல் உயிர் கண்ணல் ஆகியை சாதல் அதற்கண்ணல் நீங்குமிடத்து. வாழ்தல் வாழும் உயிருக்கு உயிருக்கு அண்ணல் ஒத்திருப்பன் அண்ணல் ஒத்திருப்பால். ஆய் ஆராய்ந்து இழை அணிகலம் சாதல் இறத்தல் அதற்கு உயிர்க்கு அண்ணல் ஒத்திருப்பால். நீங்கும் நீங்கும் இடத்து வேலை. சிறந்த அணிகலங்கள் அணிந்த என் தலைவி என்னுடன் இருக்கும்போது நான் உயிருடன் இருப்பது போலவும் என்னை விட்டு நீங்கும் போது உயிரே நீங்குவது போலவுமான உணர்வை பெறுகிறேன். உள்ளுவன் மண்யான் மரப்பின் மரப்பரியேன் ஒள்ளுமர் கண்ணான் குணம். உள்ளுவன் நினைப்பேன் மன் யான் நான் மறப்பேன் நினைவொழித்தல் மறப்பு நினைவு ஒழித்தல் மறை அறியேன் அறியமாட்டேன். ஒள் ஒளி பொருந்திய அமர் போர் கண்ணால் கண்களையுடையவள் குணம் பண்பு. ஒளி பொருந்திய போர் புரியும் கண்களுடைய என் தலைவியின் குணநலங்களை மறந்தால்தானே மீண்டும் நினைப்பதற்கு. அவளை மறத்தல் என்பதையே நான் அறியேன். கண்ணுள்ளின் போகா இமைப்பின் பருவரர் நுண்ணியார் எம் காதலவர். கண் விழி உள்ளின் உள்ளிருந்தும் போகார் நினைக்க மாட்டார். இமைப்பின் கண் கொட்டினால் பருவார் துன்புற மாட்டார். நுண்ணியர் நுட்பமானவர் எம் காதலவர் எம் காதலவர். நுண்ணியார் நுட்பமானவர் எம் காதலவர் எமது காதலர். என் காதல் தலைவன் கண்ணிலிருந்து செல்வதில்லை. அவர் மிகவும் நுட்பமானவர். நான் இமைகளை மூடி திறக்கும் போது வருத்தப்பட மாட்டார். கண்ணுள்ளர் காதல் அவராக கண்ணும் எழுதேம் கரப்பார்க்கு அறிந்து. கண் உள்ளார் கண்ணினுள் உள் கண்ணுனுள் என்னும் உள்ளவர் காதல் அவராக காதலுக்குரியவராக. கண்ணும் கண்ணையும் எழுதேம் கண்களுக்கு மையிட்ட மாட்டேன் கரப்பார்க்கு மறைத்தல் அறிந்து தெரிந்து. என் தலைவன் எது கண்ணுக்குள்ளேயே இருப்பதால் நான் கண்களை மூடினால் மறைந்து விடுவாரோ என்று அஞ்சி கண்களுக்கு மை எழுதுவதில்லை. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பாக்கறிந்து. நெஞ்சத்தார் நெஞ்சத்தில் கண்ணே உள்ளார் காதல் அவராக காதலர் ஆகி இருக்க வெய்து சூடான உண்டால் உண்ணுதல் அஞ்சும் அஞ்சுகின்றோம் வேப்பாக்கு வெப்பமுறல் அறிந்து தெரிந்து. என் காதலர் எனது நெஞ்சுக்குள் குடிகொண்டு இருப்பதால் சூடான உணவை உட்கொண்டால் அந்த வெப்பம் அவரை துன்புறுத்தும். ஆதலின் சூடான உணவை உட்கொள்ளா அஞ்சுகிறேன். பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். இமைப்பின் கண் இமைக்குமாயின் கரப்பார்க்கு மறைத்தல் அறிவல் அறிவேன் அனைத்திற்கே அனைத்திற்கே. ஏதிலர் அன்பிலர் என்னும் என்னும் செல்லும் இவ்வூர் இவ்வூர் மக்கள். இமைத்தால் கண்ணுக்குள் இருக்கும் காதலர் மறந்து போய் விடுவாரோ என்று கண் இமைக்காமல் இருக்கின்றேன். இதனை அறியா இவ்வூரவர் இரக்கமில்லாதவர் என்று அவரை தூற்றுகின்றனர். உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகழ்ந்து உறைவார் ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்து மகிழ்ந்து உறைவர் தங்கியிருப்பர் உள்ளத்துள் நெஞ்சில் என்றும் எப்போதும் இகழ்ந்து பிரிந்து உறைவர் தங்கியிருப்பார்.
ஏதிலர் அன்பிலர் என்னும் என்னும் சொல்லும் இவ்வூர் இந்த ஊர் மக்கள். என் காதலர் எப்போதும் எனது உள்ளத்திலேயே என்னுடன் மகிழ்ந்திருக்கின்றார். அதனால் இவ்வூரவர் அவர் அன்பில்லாதவர் என்னை பிரிந்து சென்று விட்டார் என்று இகழ்ந்து உரைக்கின்றனர் என்று வள்ளுவர் காதல் சிறப்புரைதலை பற்றி சிறப்பாக எடுத்து கூறுகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.